வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இவ பேர் ஸ்ரீ. இவ வந்து சங்ககிரியிலேருந்து நம்ம ராஜ்மோகன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இவ வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆக போகுதுங்க. இவளுக்கு வந்து முகத்தில் வந்து வீக்கம் அப்பப்போ வருது, அப்பப்போ வத்திக்கிட்டே இருக்குது. இது என்னன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஃபுட்டெல்லாம் நல்லா எடுத்துக்கிறா, ஆரோக்கியமாக இருக்கிறா. இவ ஒரு ஃபீமேல் பப்பி. இவளுக்கு கருத்தடை பண்ணி விட்டுறலான்னு தான் நானும் வெயிட் பண்ணேன். பட் இந்த வீக்கம் குறையுது, மறுபடியும் சரியாகுது. மெடிசன் டெய்லி போயிட்டு தாங்க இருக்குது. இவளுக்கு வந்து இது வந்து ஒரு வேளை கேன்சராக இருக்க சான்ஸ் இருக்குன்னு மேம் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம இந்த பிளட் எடுத்து பார்க்கணுமா, வெளியில் கொடுத்து தான் பார்க்கணும். இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுங்கிறாங்க. தயவுசெய்து யாராவது முடிஞ்சவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த ஃபீமேல் பப்பிக்கு கருத்தடை பண்ணுறது இதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிளட்டு பார்த்துட்டு இவளுக்கு கருத்தடை பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு தெரியலை. இது பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ராஜ்மோகன்ட்டே கொடுத்து விட்றலாம். ஏன்னா அவருக்கு ரெடி பண்ணி கொடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னார். இவளை கருத்தடை பண்ணணுமா வேண்டாமாங்கிறதே இந்த பிளட் டெஸ்ட் வந்தால் தான் தெரியுங்கிறாங்க. தயவு செய்து யாராவது முன் வந்து இந்த பிள்ளைக்கு உதவி பண்ணுங்கள். Thank you all.